விஏ டெக் வபாக் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2024 அதனுடைய உச்ச விலை 1900 வரைக்கும் போகுது. 1.5 மாதங்களுக்குள்ள அதிலிருந்து 30 விழுக்காடு இறங்கி இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1300 அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்துடைய வணிக முறை என்ன, இவங்களுக்கு வருமானம் எங்கிருந்து வருகிறது, எங்கிருந்து லாபம் வருகிறது, அதனுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது அனைத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் நம்மளுடைய 29 ரூபாய் கட்டண உறுப்பினர்கள் கேட்டதற்கு இணங்கி போடப்பட்டதுதான். நீங்களும் அந்த கட்டண உறுப்பினராக மாறணும் அப்படின்னா எப்படி இணையலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். விஏ டெக் வபாக் வந்து ஒரு நூற்றாண்டு காலத்தை நிறைவு செய்த ஒரு நிறுவனம். 1924 உராக்லா என்று சொல்லக்கூடிய போலாந்தில் இருக்கக்கூடிய நகரத்தில் தொடங்கப்பட்ட நிறுவனமானது அங்கிருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆஸ்திரியாவுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுக்கும் பரவுகிறது. 1986 டுஷே பப்காக் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் வந்துட்டு இதனுடைய அக்விசிஷனை முடிக்கிறாங்க. அதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விஏ டெக் வபாக் லிமிடெட்ங்கிற நிறுவனம் 1996 தொடங்கப்படுது. அந்த வபாக் நிறுவனத்தை இந்த டுஷே பப்காக் அந்த நிறுவனம் வந்துட்டு டுஷே பப்காக் வந்துட்டு இவங்க வாங்குறாங்க. அங்கிருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய இந்திய பயணமானது தொடங்குகிறது. இடையில வந்து 2005 பக்கம் அது வந்து சீமென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தின் ஒரு அங்கமாக சப்சிடரியாக மாறுகிறது. பின்னர் அந்த நிறுவனத்தையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனம் வந்து வாங்கிட்டாங்க. அதனால் இப்போது முழுக்க முழுக்க அது ஒரு இந்திய நிறுவனமாக விஏ டெக் வபாக் அப்படிங்கிற பேர்ல வந்துட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு நம்மளுடைய பங்குச்சந்தையில். இந்த நிறுவனத்தினுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு முன்னாடி இவங்களுடைய வியாபாரம் எப்படி இருக்கு, வணிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த தண்ணீர் மேலாண்மை, வாட்டர் ட்ரீட்மெண்ட் மேனேஜ்மெண்ட் அதில் தான் இருக்காங்க. எப்படின்னா அவங்களுடைய சொல்யூஷன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது வெறும் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்துட்டு சுத்திகரிக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லாட்டி அதை வந்துட்டு டிசைன் பண்ணி அதை வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி நடத்தி காட்டுறது, அது வந்து இபிசி ப்ராஜெக்ட்ஸ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸும் செஞ்சு கொடுக்குறாங்க. ஆப்ரேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் நடந்து முடிஞ்சதை வந்துட்டு இவங்க வந்துட்டு ஆப்ரேஷன்ஸ் மெயின்டெனன்ஸ் மட்டும் எடுத்து அதை நடத்தக்கூடிய அந்த ஒரு சர்வீஸும் கொடுத்துட்டு இருக்காங்க.
அவங்களுடைய கெப்பாசிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 2.7 கோடி மீட்டர் கியூப், 1000 மீட்டர் கியூப் ஒரு லிட்டர்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு வேஸ்ட் வாட்டர் வந்துட்டு ட்ரீட் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1.3 மில்லியன் மீட்டர் கியூப் வந்துட்டு டீசாலினேட்டட், அந்த உப்பு இருக்கக்கூடிய நீரை வந்துட்டு நல்ல நீராக மாற்றக்கூடியது. ரீசைக்ளிங் பார்த்தீங்கன்னா ஒரு 27 லட்சம் மீட்டர் கியூப், 2.75 கோடி மீட்டர் கியூப் வாட்டர் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் கிளீன் வாட்டர் தயாரிச்சிட்டு இருக்காங்க. நிறுவனத்தினுடைய historical performance over the course of the years பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு 9 மாதங்கள் முடிந்த காலத்தை வந்து அவங்க எடுத்துட்டு கம்பேர் பண்றாங்க. 2022 பார்த்தீங்கன்னா 2087 கோடி வருமானம் பார்த்துட்டு இருந்தாங்க. இடையில கொஞ்சம் அந்த சுணக்கம் ஏற்பட்டு திரும்ப வந்துட்டு இந்த 9 ஆண்டுகள் முடிந்த இந்த ஃபைனான்சியல் பார்த்தீங்கன்னா 2137. ஸோ இந்த ஒரு 3 ஆண்டுகளுக்குள்ள பெரிய வளர்ச்சியா இல்லாமல் இப்பொழுது தான் அது வந்துட்டு மீள்ற மாதிரி தெரியுது. அதே நேரத்தில் 2137 கோடி இந்த ரெவன்யூ இருந்தாலும் 289 கோடி. அதே நம்ம எபிட்டா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதாவது தொடர்ந்து வளர்ந்துகிட்டே வந்திருக்கு. 175 கோடி இருந்து இன்னைக்கு 289 கோடி. ஸோ வருமானத்தில் வந்துட்டு பெரிய அளவில் வளர்ச்சி இல்லைனாலும் அவங்களால அந்த மார்ஜினை மெயின்டைன் பண்ண முடியுது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதே நேரத்தில் பேட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 85 கோடியிலிருந்து 195 கோடி, கிட்டத்தட்ட 32 விழுக்காடு வளர்ச்சி அடைந்திருக்கு. 10% ஆக்சுவலாக பார்த்தா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் மார்ஜினாக அவங்க பார்க்குற மாதிரி தெரியுது. இபிஎஸ் ஆப்வியஸ்லி பேட் இன்க்ரீஸ் ஆனால் இபிஎஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. உங்களுடைய வருமானமானது எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் பிஸ்னஸ் வந்து EPC, engineering procurement and construction business. அந்த பிஸ்னஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் பெரும்பான்மை. இப்போ வரக்கூடிய இந்த 9 மாதங்கள் முடிந்ததில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2000 கோடி வந்திருக்குன்னு பார்த்தோம்ல, அதில் கிட்டத்தட்ட 1500 1600 கோடி அதுலேருந்து தான் வந்துகிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுலேயும் முனிசிபல் கார்பரேஷன்ஸ், இந்திய அரசு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அந்த இந்திய அரசுன்னு மட்டும் இல்லாமல் அரசுடன் இருக்கக்கூடிய அவங்களுடைய டைஅப்பில் அவங்களுக்காக செய்யக்கூடிய இந்த வேலைகள், அந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் தான் பெரும்பான்மையான அளவு, கிட்டத்தட்ட 900 கோடிக்கு வந்துகிட்டு இருக்கு. சொல்லப்போனால் இந்த ஃபைனான்சியலில் 1118 கோடி அதுலேருந்து தான் வந்திருக்கு. இதனுடைய அந்த இண்டஸ்ட்ரியலுடைய அளவானது குறைஞ்சிருச்சு. இதில் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்து வந்துட்டு ஓரளவுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தொடர்ந்து அந்த ரிலேஷன்ஷிப் நீடிக்கும். அதே நேரத்தில் வருமானத்தை வந்து ரியலைஸ் பண்ணுறதுல சில நேரங்களில் கஷ்டம் வரலாம். அந்த அரசாங்க நிறுவனங்கள் அதை வந்து ரிலீஸ் பண்ணாதான் ரியலைஸ் பண்ண முடியும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்டர் பேக்லாக் கூட்டிகிட்டே வந்திருக்கு. கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு இருந்தது முனிசிபல், இப்போ 6500 கோடிக்கு பேக்லாக் ஆர்டர் வந்துட்டு பில் பண்ணி வச்சிருக்காங்க. முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் கிட்டத்தட்ட சரி சமமாக அவங்களுடைய வருமானம் இருக்குது. சொல்லப்போனால் இப்போ இந்தியாவில் குறைஞ்சிருச்சு இந்த 9 மாதங்களில் 814 கோடி இந்தியாவில், 901 கோடி வந்துட்டு வெளிநாடுகள், அந்த மாதிரி ஓரளவுக்கு குறைந்திருக்குது. குறிப்பிட்ட இந்த இதில் வந்துட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் எனிவேஸ் 50-50 அப்படிங்கிற அளவில் ரேஷியோ மெயின்டைன் பண்ணுறதுனால குளோபல் இஷ்யூஸ் வந்துட்டு இவங்க பாதிச்சாலும் இந்தியாவில் ஓரளவுக்கு சமாளிச்சிக்கலாம். இந்தியாவில் பிரச்சனை வந்தால் குளோபலில் இருக்கக்கூடிய வச்சு சமாளிச்சிக்கலாம். ஒரு டைவர்சிஃபிகேஷன் இவங்களுக்கு இருக்குது. இதே இதில் ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் பார்த்தோம்னா ஒரு 300 கோடி பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுதான் மேஜர் வந்துட்டு அந்த வாட்டர் இபிசி ப்ராஜெக்ட்ஸ் தான் இருக்குது. ஆப்ரேஷன் மெயின்டெனன்ஸ் இவங்களுடைய ஓரளவுக்கு வருமானம் வரக்கூடியதாக இருக்கிறது. ஆர்டர் புக்கை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுலேயும் பெரும்பாலும் இபிசி ப்ராஜெக்ட்ஸ் தான் இருக்குது. ஆப்ரேஷன் மெயின்டெனன்ஸ் வந்து மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. இப்போ இபி மெத்தடில் இது இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா ஆவரேஜாக 118 கோடின்னு எடுத்திருக்கு. ஏன்னா 900 கோடியிலிருந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வளர்ச்சி இருக்க தான் செய்து இடையில 2023 மட்டும் மிகவும் குறைந்திருக்கிறது. அந்த வகையில் 118ன்னு எடுத்திருக்கு. நம்ம சராசரியாக ஒரு 200 கோடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடன் வந்து 259 கோடி இருக்குது. அதனால் மதிப்பு வந்து 100 497 அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. ஒருவேளை இந்த கடனையும் லைபிலிட்டிஸையும் மொத்தமாக தூக்கிட்டோம்னா 543 ரூபாய். எப்படி பார்த்தாலும் இது வந்து நம்மளோட இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷனுக்கு, அதாவது இப்போ விற்கக்கூடிய விலைக்கு மிக நெருக்கத்தில் இருக்க மாதிரி தெரியல. அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெட் ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிட் சமயத்தில் மிகவும் கஷ்டப்பட்டிருக்கு. இந்த 2024 அந்த 5 இயர்ஸ் சிஏஜிஆர் நல்லா கூடியிருக்கு, ஒரு 20 விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி கூடியிருக்கிறது. பட் அதை மட்டும் நம்ம அப்படியே சஸ்டைனபிளாக இருக்கும் நம்ம எடுத்துக்க முடியாது. ஆட்டோமேட்டிக்காக இங்கே இப்போ 105 கோடி இருந்தது 245 கோடியாக கூடியிருந்தனால 18 விழுக்காடுன்னு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய கால்குலேஷனை எடுத்திருக்கு. ஒருவேளை இந்த டெப்டை தூக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் வருது. ஆனால் 18 அப்படிங்கிறது மிகவும் கூடுதலான ஒரு எதிர்பார்ப்பு தான் வளர்ச்சிங்கிறது. ஒருவேளை 20 விழுக்காடு வளருவாங்கன்னு எதிர்பார்த்தோம்னா, அதாவது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கணும். அந்த வளர்ச்சி தொடர்ந்து இருந்தால் மட்டும்தான் இப்போ விற்கக்கூடிய விலை வந்துட்டு ஒரு வாங்க வேண்டிய நிலையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது வந்து எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், எங்களுடைய பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. நாங்கள் பைசல் ரெக்கமெண்டேஷனே கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு தயவு செஞ்சு வாங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.